ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே வந்து வருத்தத்தில் நிலா வந்து என்னென்ன நீயா என்னை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை சொன்ன, என்னால் இதை ஏற்றுக்கவே முடியல, நிஜமாவே நீ தான் சொன்னியன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஷாக் ஆகுறாங்க. உடனே நிலா வந்து அண்ணன் இது எல்லாம் நீங்கள் யார் சொல்லி கொடுத்து இதை செய்கிறீங்கன்றது எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, எல்லா விஷயமும் எனக்கும் தெரியும்னு சொல்லிட்டு நிலா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் உடனே சோழன், ஏங்க நான் நல்லா சொல்லி கொடுக்கல, ஏங்க நான் உங்களை சொல்லி கொடுத்ததை சொல்லவே இல்லை, அப்படின்னா சேரன் அண்ணன் கிட்ட நீங்கள் தான் வந்து அண்ணன் சொல்லி கூப்பிடாதுன்னு சொல்லியிருக்கீங்களா, எனக்கு உங்களை பற்றியும் தெரியும், சேரன் அண்ணனை பற்றியும் தெரியும், அவரை ஏன் கட்டாயப்படுத்தி இப்படியெல்லாம் சொல்ல வைக்கிறீங்க, இப்படியெல்லாம் இம்ப்ரெஸ் பண்ணால் நான் உடனே மாறி உங்கள் கூட சேர்ந்து வாழுவேன்ற எண்ணம் வர வரதான் நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்கும்போது உங்கள் மேலே எனக்கு அவ்வளோ வெறுப்பாக இருக்குது. இங்கே பாருங்க, நீங்கள் எதை பற்றியுமே நினைக்காம இருந்தாவாது ஆஸ் அ ஃப்ரெண்டாக உங்களை ஏற்றுக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாவது நான் உங்களுக்காக கொடுப்பேன், அதை விட்டுட்டு கூட இருக்கவங்களையும் சேர்த்து நீங்கள் இப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு சொல்லி ரொம்பவே கோபப்பட்டு பேசுகிறாங்க. உடனே சேரன், நிலா மன்னிச்சிடுமா, பேசுனது எல்லாத்துக்கும் சேர்த்து என்னையும் மன்னிச்சிடு சோழனையும் மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு சேரன் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க நிலா கிட்ட. நிலா மன்னிப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.